அரசாங்கம் வரிக்கு மேல் வரி விதிக்கும் தரப்பாக நடந்து வருவதாக சஜித் குற்றச்சாட்டு. பாதுகாப்பு அதிகாரிகள் உட்பட பலர் பாதாள உலகத்திற்கு ஆதரவு, ஜனாதிபதி விசேட உரை. கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழப்பு தொடர்பான வழக்கு, மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது. வத்தளையிலிருந்து லொரி ஒன்றை திருடி தப்பி சென்ற நபர் லொரி மீது சூடு நடத்தி மடக்கிய போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் வரிக்கு மேல் வரி விதிக்கும் தரப்பாக நடந்து வருகிறது. வட்வரி மட்டுமன்றி இன்னும் பல நேரடி மற்றும் மறைமுக வரிகளை மக்கள் மீது சுமத்தி மக்களை பெரும் நெருக்கடிக்குள் ஆழ்த்தி வருகிறது. சேவை ஏற்றுமதி துறைக்கு 15% புதிய வரி விதிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் டாலர் பற்றாக்குறைக்கு தீர்வு ஏற்றுமதி ஊக்குவிப்பாகும். ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கு பதிலாக வரி விதிப்பது நியாயமற்றது. நாட்டின் பொருளாதார நிலை, நாட்டின் டாலர் பற்றாக்குறை மற்றும் அந்நிய செலாவணி கையிருப்பு தொடர்பில் போதிய விளக்கம் இல்லாததால் இவ்வாறு நியாயமற்ற வரி விதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்தார். இத்தகைய வரி விதிப்பினூடாக பண மோசடி நடப்பதோடு நாட்டிற்கு பாதகமே விளையும். உண்டியல், ஹவாலா போன்ற முறைகள் மூலம் பண பரிவர்த்தனை செய்யும் போது நாட்டிற்கு சேர வேண்டிய வருமானம் அந்நிய செலாவணி இழக்கப்படுகிறது. கைத்தொழில் அமைச்சராக இருக்கும் அமைச்சர் ஹதுன் நெத்தி இந்த வரிக்கு எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இந்த வரிக்கு தாங்கள் எதிர்ப்பு என்றால் எவ்வாறு அமைச்சரவையில் இருக்கிறீர்கள் என கேள்வி நான் அவரிடம் எழுப்புகிறேன். நாட்டு மக்களை ஏமாற்றமடைய செய்து இளைஞர்களின் அபிலாஷைகளை குழி தோண்டி புதைக்கும் நடவடிக்கையே இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றதென எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சிறந்த தொலைநோக்கு பார்வையும் திட்டத்தையும் கொண்ட ஒரு அரசியல் தரப்பில் நாம் சேர வேண்டும். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திறமையான வேட்பாளர்களுக்கு நாம் இடமளிப்போம், நல்லவர்களை அரவணைத்துக் கொள்வோம் என மேலும் தெரிவித்தார். அரசியல் தலைவர்கள், போலீசார், பாதுகாப்பு மற்றும் ஏனைய அதிகாரிகள் உட்பட பல துறைகள் பாதாள உலகத்தை ஆதரித்து வருவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். நாடாளுமன்றில் விசேட உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதாள உலகமும் சில துறைகளும் அரசை கட்டுப்படுத்தும் ஒரு வலையமைப்பை உருவாக்கியுள்ளன. கடந்த காலத்தில் அனைத்து அரசாங்கங்களும் பாதாள உலக நபர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த வலையமைப்பிற்குள் அடிபணிந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடிபணிய போவதில்லை, மாறாக சவால்களுக்கு முகம் கொடுக்கும். நாட்டில் பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்க தற்போதைய அரசாங்கம் இடமளிக்கப் போவதில்லை. அண்மைய காலங்களில் மாத்திரம் வெவ்வேறு பகுதிகளில் 6 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. லசந்த விக்ரமதுங்க கொலை மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக விரைவில் புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். இருப்பினும் தகவல்களை நாங்கள் இப்போதே வெளியிடப் போவதில்லை. அவ்வப்போது தகவல்களை வெளியிடுவது சந்தேக நபர்கள் தப்பிக்க உதவும் என்று ஜனாதிபதி கூறினார்.
சஞ்சீவகுமார சமரரத்ன என்று அழைக்கப்படும் கணேமுல்ல சஞ்சீவவை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்களை colombo குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. இந்த குற்றத்திற்காக உதவி மற்றும் ஆதரவு வழங்கியதற்காக குறித்த சந்தேக நபர்களை நேற்று மினுவாங்கொடை பகுதியில் வைத்து colombo குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த குற்ற செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்ட சிம் அட்டைகளை வழங்கி பிரதான சந்தேக நபர்களுக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் 28 வயதுடைய உதார நிர்மால் குணரத்ன மற்றும் 31 வயதுடைய நளின் துஷ்யந்த என்ற இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. 2025 பிப்ரவரி 19ஆம் திகதியன்று புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சஞ்சீவகுமார சமரரத்ன என்று அழைக்கப்படும் கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதன்படி இதுவரை இந்த குற்றத்துடன் தொடர்புடைய 12 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக colombo குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பி சென்ற நபரொருவர் கடுவெல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் அந்த லொரி மீது துப்பாக்கி சூடு நடத்தி அந்த நபரை கைது செய்துள்ளனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு இரவு உணவகத்தின் முன்பு தனது வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டி சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் லொரியில் இருந்து இறங்கி தப்பிக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர் ஹளனி பிரதேசத்தை சேர்ந்த 25 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.